தோல் வியாதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு பயங்கரமான அரிப்பு, தடிப்பு, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் கம்ப்ளைண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு அர்டிகரியா, என்ன சாப்பிட்டாலே எனக்கு அலர்ஜி காட்டிடுது, உடம்பு ஃபுல்லாக பயங்கரமாக தடிச்சிருது, முகமெல்லாம் வீங்கிருது, உதடு வீங்கிருது, உடம்பே வீங்கிருது, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் இருந்தால் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ரெண்டே நாளே எனக்கு சரியாகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஹோமியோபதியில் வாய்ப்பு கம்மி தான். எனக்கு மினிமம் ஒரு டுவெண்ட்டி இல்லை ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஆச்சும் டைம் வேணும். நான் என்ன சொல்கிறேன், என்னை பொறுத்தவரை நான் ஹோமியோபதி எடுக்க வர நிறைய பேர் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் எல்லா மருத்துவத்திலையும் எடுத்துங்க, எடுத்து பார்த்துட்டு எதுலேயுமே குணமாகலைன்னா ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுக்குவாங்க. ஏன்னா நான் பெர்மனெண்ட்டாகவே நான் சரி பண்ணி தர்றேன் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு இது, ஒரு விழிப்புணர்வுக்கு தான் சொல்ல வரேன் நான். ஏன்னா என்னுடைய ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுக்க வந்தவங்க யாருமே ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஸ்கின் கம்ப்ளைண்ட்டோட யாரும் வர்றதில்லை, வந்தாலும் நிற்க மாட்டாங்க. ஆனால் எல்லா மெடிசன்ஸும் எடுத்து பார்த்துட்டு எதுலேயுமே எனக்கு சரியாகலை, எனக்கு திரும்ப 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 வந்துக்கிட்டே இருக்குது, அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது. ஒரு ஃபுட்டுக்கு ஆரம்பிச்சு இன்றைக்கி பல ஃபுட்டுகள் எந்த ஃபுட்டு எடுத்தாலும் எனக்கு அலர்ஜி வர ஆரம்பிச்சிருச்சு, உடம்பு ஃபுல்லாக அங்கங்கே ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்துட்டு பயங்கரமான பஸ் ஃபார்மேஷன் ஆயிடுச்சு, நிறைய ச தண்ணியாக ஊற்றிக்கிட்டு இருக்கு, அரிப்பே தாங்க முடியல அப்படிங்கிறவங்க மட்டும்தான் வருவாங்க. ஆனால் ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஆச்சும் கம்ப்ளீட்டாக நல்லா வெயிட் பண்ணி மெடிசன்ஸ் எடுப்பாங்க. ஒவ்வொரு நாளும் படிப்படியாக ஒரு சில கம்ப்ளைண்ட் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஒவ்வொரு ஃபுட்டுக்கும் அந்த அலர்ஜி ரியாக்ஷன் மாறிக்கிட்டே வரும். சலம் குறைய ஆரம்பிக்கும், ஆட்டோமேட்டிக்காக அந்த நீர் வரது குறைய ஆரம்பிக்கும், அரிப்பு குறைய ஆரம்பிக்கும். மினிமம் ஒரு ஃபார்ட்டி டேஸ்க்குள்ளே கம்ப்ளீட்டாக சரியாயிருவாங்க. திரும்ப அந்த கம்ப்ளைண்ட்டாகவே வரவே மாட்டாங்க. திரும்ப வேறு ஏதாவது ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டுக்கு வருவாங்க, வந்துட்டு எனக்கு அந்த பிரச்சனையே இல்லை அப்படிம்பாங்க, வேறு ஒரு பேஷண்ட்டை அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பேஷண்ட்டு ஒரு ஊரே அனுப்பினவங்களாம் உண்டு எனக்காக. அதனால் இந்த நான் இப்போ போட்டிருக்க ஃபோட்டோஸ்லாம் இதெல்லாம் இந்த கம்ப்ளைண்ட்லாம் சரியாகுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டே இருந்தது. இப்போ பல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாங்க, ஆனால் ஹோமியோபதியில் சரியாகுது.